அனைவருக்கும் வணக்கம். வயலூர் முருகன் கோவில் என்பது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள குமாரவேலூர் கிராமத்தில் அமைந்துள்ள சிவன் மற்றும் பார்வதியின் மகனான முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். ஒன்பதாம் நூற்றாண்டில் இடைக்கால சோழர்கள் காலத்தில் இந்த கோயில் தொடங்கப்பட்டதா நம்பப்படுது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் மூலம் இக்கோயில் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது. மூலஸ்தானம் சிவன் என்றாலும் இக்கோயில முருகன் சன்னதிக்காக அறியப்படுகிறது. இக்கோயில் இந்து சமய புலவரான கிருபானந்த வாரியருடன் தொடர்புடையது. சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமையான இக்கோயில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. கிறிஸ்து பிற்பட்ட ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட கோவில். பசுமையான வயல்களால் சூழப்பட்ட இக்கோயில் உய்யக்டான் ஆற்றுக்கு அருகில் அமைந்துள்ளது. கோவிலின் கோபுரத்தை இந்து சமய அறிஞர் கிருபானந்த வாரியார் இணைத்தார். மூலவர் சிவன் சந்நிதிக்கு பின்புறம் உள்ள முருகன் கோயிலின் முக்கிய தெய்வம். இக்கோயிலில் உள்ள மற்ற சந்நிதிகள் மூலவர் அருள்மிகு அத்திநாதர், அக்னி தீர்த்தம், சக்தி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுது. புராணத்தின்படி முருகப்பெருமான் தனது வேலாயுதத்தால் இந்த குலத்தை உருவாக்கினார். ஸ்தல விருட்சம் ராஜகோபுரத்தின் நுழைவாயில இருந்து இடது புறத்தில் வன்னி வன்னி மரம் காணப்படுது. இந்த நிலை ராஜகோபுரம் ஒரு நவீன சேர்க்கை. ஆதிநாதர் மற்றும் அவரது துணைவியார் ஆதிநாயகி வடிவில் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். முத்துக்குமார சுவாமியின் திருவுருவம் கருவறைக்கு பின்புறம் முதல் பிராகாரத்தில் அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில பிந்த பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் புலவர். அவர் தனது ஆரம்ப ஆண்டுகளை ஒரு கலகக்காராவும் பெண்களை மியக்குவராகவும் கழித்தார். உடல் நலம் பாதிக்கப்பட்ட அவர் அண்ணாமலையார் கோவில வடக்கு கோபுரத்தில் இருந்து தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றார். ஆனா முருகன் அருளால் காப்பாற்றப்பட்டார். அவர் ஒரு தீவிர பக்தரானார் மற்றும் முருகனை மகிமைப்படுத்தும் தமிழ் பாடல்களை இயற்றினார். அதில் மிகவும் குறிப்பிட்டது திருப்புகழ். அருணகிரிநாதர் பல்வேறு முரு கோயில்கள் கோயில்களுக்கு திருவண்ணாமலைக்கு திரும்பும் வழியில் வயலூருக்கு சென்று முருகனை பற்றி புகழ்ந்து பாடினார். நன்றி, வணக்கம்.